வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மாவட்ட செயலாளர்களுக்கு எதிராக அரசியல் செய்யும் Ponmudi, தொகுதியில் மாறும் சி.வி.சண்முகம், பரபரக்கும் அரசியல். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது விழுப்புரத்தில் திமுகவில் Ponmudi க்கு லட்சுமணனுக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. அதிமுகவில் சி.வி.சண்முகம் தேர்தல் பணிகளில் ஆர்வம் காட்டாததால் அதிருப்தியில் நிலவுகிறது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் வேலை சூடுபிடிக்கும் என்று பார்த்தால் ஊருக்கூறு உள்ளடி அரசியல்தான் சூடுபிடித்து வருவது அம்பலமாகி வருகிறது. விழுப்புரம் திமுகவில் அமைக்க அமைச்சக முடியாத சக்தியாக விளங்கி வந்தவர் முன்னாள் அமைச்சர் Ponmudi. முதல் முறை சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று அமைச்சர் பதவியை இழந்தார். பின்னர் சைவம் வைணவம் பற்றி அமைச்சர் Ponmudi பேசியது சர்ச்சை சர்ச்சையானதை அடுத்து தனது பதவியை பறிகொடுத்தார். பட்டை நாமம் சர்ச்சையில் Ponmudi யும் கட்சி பதவி பறிக்கப்பட்டது. அடுத்தடுத்து பதவிகளை இழந்த Ponmudi லோக்கல் அரசியலிலும் மவுஸ் குறைந்தது. இருப்பினும் கூட எட்டிக்கு போட்டியாக Ponmudi அரசியல் செய்து வருவது விழுப்புரத்தில் திமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாக என்கிறார்கள் சொந்த கட்சியினர். கடந்த காலங்களில் தனக்கு எதிராக போட்டியிட்டு நின்ற நிர்வாகிகளை அடையாளம் என்று ஆக்கிய Ponmudi தனியாளாக விழுப்புரத்தையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். ஆனால் Ponmudi மீது எழுந்த சர்ச்சை காரணமாக அவர்களது அவரது மகன் கௌதம சிகாமணி வசம் இருந்த நான்கு தொகுதிகளை இரண்டாக பிரிக்கப்பட்டு எம்எல்ஏ லட்சுமணனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. சமூக ரீதியாக லட்சுமணன் பலம் வாய்ந்த மாவட்ட செயலாளராக உருவெடுத்த நிலையில் அது Ponmudi க்கு உறுத்தலை கொடுத்திருந்ததாக கூறப்படுகிறது. நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பது, அனுசரிப்பது என லட்சுமணனுக்கு செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் நிலையில் அதற்கு முட்டுக்கட்டை போடும் வேலையில் Ponmudi இறங்கி இருக்கிறாராம். மகளிடம் இருந்து தொகுதிகளை பிரிக்க காரணமானவர் என்ற அடிப்படையிலும் தனது ராஜ்யத்தில் பங்கு போடுவதாக என்ற அடிப்படையிலும் லட்சுமணன் மீது ஏக கோபத்தில் இருக்கிறாராம் Ponmudi. லட்சுமணன் ஆலோசனை கூட்டம் நடத்திய அதே நாளில் மகன் கௌதம சிகாமணி மாவட்ட செயலாளராக இருக்கும் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை Ponmudi நடத்தியதாக கூறப்படுகிறது. மத்திய மாவட்டமும் தெற்கு மாவட்டமும் மாறி மாறி முட்டுக்கொள் வடக்கு மாவட்டம் செயலாளர் செஞ்சி மஸ்தான் தனியாக ஒதுங்கி விடுகிறாராம். ஏற்கனவே தலைமையின் அதிருப்தியில் லிஸ்டில் இருக்கும் நமக்கு எதற்கு இந்த வம்பு என ஒதுங்கி கொள்கிறாராம். இந்த காரணமாக தேர்தல் பணிகளில் சுணக்கம் ஏற்பட்டு இருப்பதாக நிர்வாகிகள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. திமுகவில் தான் இப்படி பிரச்சனை என்றால் அதிமுகவில் இன்னும் ஏழாம் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. ஏழாம் தொகுதிகளை அடங்கிய விழுப்புரம் தெற்கு முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம் தானே ஒரே மாவட்ட செயலாளரை ஏற்ற நிலையில் கடந்த முறை கடந்த மூன்று மாதங்களாக விழுப்புரத்தில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் சி வி சண்முகத்தை அதிகம் பார்க்க முடிவதில்லையாம். கடந்த முறை விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்டு திமுகவின் லட்சுமணனிடம் தோற்றுப்போன சி வி சண்முகம் இந்த முறை மயிலம் தொகுதியில் போட்டியிட தீவிரம் காட்டி வருகிறாராம். ஆகையால் சி வி சண்முகத்தின் மொத்த கவனமும் மயிலம் தொகுதியை மையப்படுத்தியே இருப்பதால் மற்ற தொகுதிகளில் தேர்தல் பணிகளை கடும் தொய்வு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் நிர்வாகிகளுக்கு சோர்வில் இருப்பதாக சொல்கிறார்கள். பணம் செலவு செய்து கட்சி பணிக்காக கட்டிய விழுப்புரம் மாவட்ட அதிமுக அலுவலகம் எப்பொழுது எப்பொழுதாவது தான் திறக்கப்படுகிறதாம். அந்த அளவுக்கு அதிமுக நிர்வாகிகள் கட்சி பணியை விட்டு விலகி இருப்பதாக சொல்கிறார்கள். வட மாவட்டத்தில் திமுக பலமாக இருக்கிறது என்ற பார்வை முன் வைக்கப்பட்டாலும் தி விழுப்புரம் மாவட்டம் அதற்கு விதிவிலக்கே என்று கூறப்படுகிறது. அப்படி இருக்கையில் தற்பொழுது நிலைமை மாறி வருவதாக சொல்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இத்தனை நாளாக தனி ஆளாக விழுப்புரத்தை கட்டி கட்டுப்பாட்டில் வைத்திருந்த சி வி சண்முகம் சமீப காலமாக கட்சி பணிகளில் பெரிய அளவுக்கு நாட்டம் காட்டாததற்கு பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தது ஒரு காரணமாக இருக்கலாம் என சொல்கிறார்கள். ஏனென்றால் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கூட்டணி வைத்தது கூட காரணமாக இருக்கலாம் என சொல்கிறார்கள். ஏனென்றால் பாஜகவுடன் கூட்டணி மீண்டும் கூட்டணி வைக்க மாட்டேன் என அழுத்தம் திருத்தமாக பேசி வந்ததில் சி வி சண்முகம் ஒருவர் என்ற நிலையில் கட்சியின் முடிவு காரணமாக கூட கட்சி பணிகளில் இருந்து ஒதுங்கி இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகையால் நிர்வாகம் வசதிக்காக விழுப்புரம் திமுகவை இரண்டாம் இரண்டாக பிரித்து தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும், அதிமுக இரண்டாக பிரித்து தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.